வணக்கம், நான் Dr Sudhakar. Welcome to my channel.
குழந்தைங்களோட ஜெனிட்டல்ஸ், அதாவது பிறப்புறுப்பு, இதை எப்படி பராமரிக்கிறது, எப்படி சுத்தமாக வச்சுக்கிறது, இதை பற்றி பெரும்பாலான பேரண்ட்ஸ்க்கு தெரியறதில்ல. இதை பற்றி யாரும் உங்களுக்கு கிளியராகவும் சொல்லித் தர்றதில்ல. அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் ஆண் குழந்தைகளின் பிறப்புறுப்போட பராமரிப்பு பற்றி பார்க்க போகிறோம். இது சம்மந்தமாக ஒரு 10 டிப்ஸு, ரொம்ப முக்கியமான டிப்ஸ் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயத்துலேருந்தே ஆரம்பிச்சிட்றேன். மேல் பேபியோட ஜெனிட்டலை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். நார்மலாக நீங்கள் குளிக்க வைக்கும் பொழுது மற்ற பாடி பார்ட்ஸ்க்கு எப்படி குழந்தைங்களுடைய சோப் போட்டு க்ளீன் பண்ணுவீங்களோ அதே மாதிரி மேல் பேபியோட ஜெனிட்டல் ரீஜனை க்ளீன் பண்ணால் போதும். உங்களுக்கு கண்ணுக்கு மேலோட்டமாக தெரிகிற பகுதிகள் மட்டும் க்ளீன் பண்ணால் போதும். உள்ளுக்குள்ளே டீட்டெயில்டாக க்ளீன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. செகண்ட் விஷயம், கண்டிப்பாக செய்யக்கூடாது அப்படிங்கிறது விஷயம், குழந்தைங்களோட ஜெனிட்டல்ஸு, அதாவது அந்த பிறப்புறுப்பு பகுதியில் நீங்கள் ஒரு ஸ்ட்ராங்கான கெமிக்கல்ஸ், அதாவது இந்த டெட்டால், ஹேண்ட் சானிடைசர், இந்த கையெல்லாம் கொரோனா வைரஸ் வந்தப்போ க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறீங்க, அந்த விஷயமெல்லாம் டைரெக்டாக ஸ்கின்ல பிறப்புறுப்பில் படக்கூடாது. மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம், குழந்தைங்களுடைய அந்த பீனிஸ்க்கு மேலே இருக்கிற ஸ்கின்னை ஃபோர்ஸ்ஃபுல்லாக ரிட்ராக்ஷன் பண்ணி வெளியே இழுத்து க்ளீன் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் ஃபோர்ஸ்ஃபுல்லாக ரிட்ராக்ஷன் பண்ணக்கூடாது. நார்மலாக பெரியவங்களுக்கு அந்த ஸ்கின்னை ஈஸியாக இழுக்க முடியும், இழுத்து உள்ளே க்ளீன் பண்ண முடியும். பட் குழந்தைங்களுக்கு என்ன ஆகும்னா, அந்த பீனிஸ் மேலே இருக்கிற ஸ்கின் வந்து அடியில் இருக்கிற அந்த பீனிஸ் கூட ஒட்டிட்டு தான் இருக்கும். இந்த மாதிரி ஒட்டிகிட்டு இருக்கிறது லூஸ் ஆகி நல்லா அந்த ஸ்கின்னை இழுக்க முடியறது வந்து சில குழந்தைங்களுக்கு 5 years to 10 years வரைக்கும் கூட ஆகலாம். அது வரைக்கும் நீங்கள் ஃபோர்ஸ்ஃபுல்லாக அதை இழுக்கவே கூடாது. நீங்கள் பாட்டுக்கு உள்ளே இருக்கிறத நல்லா க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபோர்ஸ்ஃபுல்லாக இழுத்தீங்கன்னா அந்த டிப்பு புண்ணாயிரும். அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு கண்ணுக்கு தெரியிற பகுதி மட்டும் லைட்டாக அந்த ஸ்கின்னை இழுத்து எந்த அளவுக்கு உங்களால் இழுக்க முடியுதோ அந்த அளவுக்கு மட்டும் க்ளீன் பண்ணால் போதும். ஃபோர்ஸ்ஃபுல்லாக அதை ஃபுல்லாக இழுக்கணும்னு முயற்சி பண்ணாதீங்க. நாலாவது விஷயம், ஜென்ரலாகவே ஆண் குழந்தைங்களுக்கு அந்த ஸ்கின்னுக்கும் பீனிஸ்க்கும் நடுவில் இருக்கிற ஏரியாவில் ஒயிட் கலரில் பவுடர் மாதிரி செக்ரீஷன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகும். இது சம்டைம்ஸ் ஒரு 4 மாதம் 5 மாதம் குழந்தைங்களுக்கு யூரின் போகும்போது சின்னதாக மாவு மாதிரி கோலப்பொடி மாதிரி பொடி மாதிரி லைட்டாக வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒயிட் கலரில். சில குழந்தைங்களுக்கு அது உள்ளே நின்றுக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் ஸ்கின்னை பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே ஏதோ பேஸ்ட் மாதிரி மாட்டி நின்றுக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். இந்த மாதிரி இருந்தாலும் பயப்பட வேண்டாம். உங்கள் டாக்டர்கிட்ட காமிங்க, அவங்க பார்த்துட்டு அதுக்கு ஃபர்தர் சஜஷன் சொல்லுவாங்க. இந்த மாதிரி பொடி மாதிரி இருக்கிறதுக்கு பேர் மெடிக்கல் டெர்மினாலஜியில் ஸ்மெக்மா அப்படின்னு சொல்லுவோம்.
அஞ்சாவது, குழந்தை பிறந்த ஒரு சில நாட்கள்லையோ இல்லை சம்டைம்ஸு 4 மாதம் 5 மாதம் ஸ்டேஜிலும் கூட ரொம்ப வெயில் சீசனில் டீஹைட்ரேஷன், உடம்புல நீர் சத்து குறையும் பொழுது குழந்தை யூரின் போனதுக்கப்புறம் அந்த டயப்பர்லேயோ இல்லை துணியிலையோ ஆரஞ்சு கலரில் டிஸ்கலரேஷன் இருக்கும். ஆரஞ்சு கலரில் ஒரு பிளட்டு மாதிரி உங்களுக்கு நீங்கள் சில நேரத்தில் பார்க்கலாம். அந்த யூரினில் ட்ரை ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது செந்தூரம் கலரில் ஆரஞ்சு பிங்க் கலர் பொடி மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பிளட்டு அப்படின்னு பயந்துக்க வேண்டாம். இதுக்கு பேர் யூரிக் ஆசிட் கிறிஸ்டல்னு சொல்லுவோம். ரொம்ப ரொம்ப காமனான விஷயம். குழந்தைகளுடைய நீர் சத்து இம்ப்ரூவ் ஆயிருச்சு அப்படின்னா இந்த விஷயம் சரியாயிரும். இதை பற்றி ப்ரீவியஸாக நம்ம டீட்டெயில்டாக வீடியோ கூட போட்டிருக்கோம், டைம் இருந்தால் பார்த்துக்கோங்க. அடுத்து ஆறாவது முக்கியமான விஷயம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குழந்தைங்களுடைய அந்த ஸ்கின் வந்து அடியில் இருக்கிற பீனிஸோடு ஒட்டிகிட்டு இருக்கும். நிறைய நேரத்தில் ஃபுல்லாக இழுக்க முடியாது. அந்த யூரின் வர்ற ஓட்டை, அந்த ஸ்கின்ல இருக்கிற ஓட்டம் கூட நிறைய குழந்தைங்களுக்கு சின்னதாக தான் இருக்கும். பட் இதெல்லாம் குழந்தை பெருசாக பெருசாக சரியாயிரும். எனக்கு தெரிஞ்சே நிறைய டாக்டர்ஸ் என்கிட்ட பேஷண்ட்ஸ் சொல்லும் போது சொல்லியிருக்காங்க, அந்த ஓட்டை சின்னதாக இருக்குது, அந்த ஸ்கின்னை ரிட்ராக்ஷன் இழுக்க முடியல, அதனால குழந்தைக்கு பிரச்சனை வரலாம், சுன்னத் சர்ஜரி, சர்க்கம்சிஷன் இங்கிலீஷில் சொல்லுவோம், இந்த சர்ஜரி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு சஜஷன் சொல்லி நிறைய பேர் சர்ஜரி பண்ணியிருந்திருக்காங்க. எப்போ தேவைப்படும்னு நான் சொல்கிறேன். குழந்தை யூரின் போகும்பொழுது அந்த யூரின் சரியாக வெளியேற முடியாமல் ரொம்ப சின்னதாக ஓட்டையாக இருக்குது. அந்த காரணத்தினால் அந்த ஸ்கின் பகுதி நல்லா பலூன் மாதிரி புஷ்ஷுன்னு வீங்கிடுச்சு. இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்தால் அப்பயும் கூட நம்ம க்ரீம் எல்லாம் போட்டு சரி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். அதுலேயும் சரியாகலைன்னா சுன்னத் சர்ஜரி பண்ண வேண்டியது இருக்கலாம். பட் யூரின் போகும்போது நல்லா ஃப்ரீயாக போய்க்கிறாங்க, லைட்டாக அந்த ஸ்கின்ல பல்ஜ் ஆகிற மாதிரி இருக்குது. பட் அதர்வைஸ் யூரின் நல்லா ஃப்ரீயாக போகுது அப்படின்னா 100க்கு 100% சர்ஜரி தேவை கிடையாது. தேவையில்லாமல் சர்ஜரி பண்ண வேண்டாம். ஏழாவது முக்கியமான விஷயம், நீங்கள் பெரும்பாலும் இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிடுவீங்க, இருந்தாலும் நான் சொல்கிறேன், பை சான்ஸ் குழந்தைங்களுடைய அந்த ஸ்கின்னை வந்து உங்களால் ரிட்ராக்ட் பண்ண முடியுது, இழுக்க முடியுது, இழுத்து உள்ளெல்லாம் க்ளீன் பண்ண முடியுதுன்னா குளிக்கும்போது ஜென்டிலாக அதை க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி அந்த இழுத்து விட்ட ஸ்கின்னை மறுபடியும் பழையபடி கொண்டு வந்து வச்சிடணும். அப்படி பண்ணாமல் அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் சொல்லி நீங்கள் விட்டுட்டீங்கன்னா சம்டைம்ஸ் அது அதே இடத்துல இருந்துட்டு அந்த பீனிஸோட டிப்புக்கு போகிற பிளட் சப்ளை எல்லாம் பிளாக் பண்ணி அந்த இடம் வீங்கி பிரச்சனை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு பேர் பேராஃபைமோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதனால் பெரிய குழந்தைங்களுக்கு நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்க, இல்லாட்டி பெரிய குழந்தைங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு சொல்லித்தரீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட செல்ஃபாக க்ளீன் பண்ணுற குழந்தைங்கக்கிட்ட இந்த விஷயத்தை கொஞ்சம் ப்ராப்பராக சொல்லிடணும். அவங்க பாட்டுக்கு அசால்ட்டாக இதை கண்டுக்காம விட்டாங்கன்னா போக போக பிரச்சனை வரலாம். எட்டாவது விஷயம், குழந்தைங்களுடைய இன்னர் வேற நீங்கள் க்ளீன் பண்ணும் பொழுது, துவைக்கும் பொழுது நார்மலாக டிட்டர்ஜென்ட் யூஸ் பண்ணிக்கலாம், வேணும்னா இந்த மாதிரி டெட்டால் மாதிரி விஷயமெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. பட் அதுக்கப்புறம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா அலாசி நல்லா ரின்ஸ் பண்ணி ட்ரை பண்ணிவிட்டு அப்புறம் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி சரியாக ரின்ஸ் பண்ணாமல் அலாசாமல் நீங்கள் குழந்தைகளை போட்டு விட்டீங்கன்னா அதனால கூட ரேஷ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஒன்பதாவது விஷயம், குழந்தைங்களுடைய ஸ்க்ராட்டம் பற்றி சொல்கிறேன். விதைப்பை அப்படின்னு சொல்லுவோம். குழந்தை பிறந்த உடனே இந்த விதைப்பையில் இருக்கிற அந்த டெஸ்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து சம்டைம்ஸ் ஒரு சைடில் கொஞ்சம் வீக்க மாதிரி இருக்கலாம். அது வந்து பெரும்பாலான நேரம் நீர் கோர்த்த மாதிரி இருக்கும். குழந்தைங்க பெருசாக பெருசாக அது ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். சில குழந்தைங்களுக்கு ஒரு டெஸ்டிஸ் கீழே இருக்கும், ஒரு டெஸ்டிஸ் மேலே இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம், அது நார்மல். பை சான்ஸ் உங்கள் குழந்தைக்கு ஒரு சைடு டெஸ்டிஸ் தான் இருக்குது, இன்னொரு சைடு டெஸ்டிஸ் உங்களால் கண்டுபிடிக்க முடியலன்னா இமீடியட்டாக உங்கள் டாக்டர்கிட்ட போய் காமிக்க வேண்டியது இருக்கும். அது எந்த இடத்துல இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியது இருக்கலாம். அந்த விதைப்பையில் இருக்கிற டெஸ்டிஸ் ரொம்ப ரேராக என்ன ஆகும்னா சுருண்டுக்கும். அதுக்கு பேர் டார்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி டார்ஷன் ஆயிடுச்சுன்னா அந்த இடத்துல சிவியரான பெயின் இருக்கும். குழந்தை சடனாக பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிருவாங்க. இல்லைனா சடனாக அந்த இடத்துல வலிக்குதுன்னு உங்ககிட்ட தொட்டு காமிப்பாங்க. பை சான்ஸ் அந்த மாதிரி இருந்ததுன்னா இமீடியட்டாக அர்ஜென்ட்டாக ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடிருங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த விதை டார்ஷன் ஆயிடுச்சு, சுற்றிக்கிச்சு, அதோடைய ரத்த ஓட்டமெல்லாம் கட் ஆயிருச்சு அப்படின்னா அதை இமீடியட்டாக சர்ஜரி பண்ணி சரி பண்ணல அப்படின்னா அந்த டெஸ்டிஸே டேமேஜ் ஆகி ஃபங்க்ஷன் இல்லாமல் போயிடும். ஸோ இந்த விஷயத்தை எல்லா பேரண்ட்ஸும் ரொம்ப அவசியம் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஃபைனலாக 10வது பாயிண்ட்டு, பை சான்ஸ் குழந்தைங்களுடைய யூரின் போகிற அந்த டிப்பில் ஏதாவது சீ மாதிரி வந்தாலோ, இல்லை அந்த டிப்பில் இருக்கிற ஸ்கின்னு ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆன மாதிரி தோணினாலோ, இல்லை அதில் ஏதாவது சீ பிடிச்ச மாதிரி இருந்தாலோ இமீடியட்டாக உங்கள் டாக்டர்கிட்ட போய் காமிக்கணும். அதை அர்ஜென்ட்டாக க்ரீம் போட்டோ இல்லாட்டி ஆன்டிபயோட்டிக் சிரப் கொடுத்தோ சரி பண்ண வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி அதை நம்ம சரியாக கண்டுக்காமல் விட்டுட்டோம்னா அந்த இன்ஃபெக்ஷன் ஹீல் ஆகும்போது, சரியாகும் பொழுது அந்த டிப்பு மூடிக்கிறதுக்கும் கூட வாய்ப்பு இருக்குது. அப்புறம் சர்ஜரி பண்ணாதான் சரி பண்ண முடியுங்கிற கண்டிஷன் கூட வரலாம். அதனால் இதையும் பேரண்ட்ஸ் ரொம்ப கேர்ஃபுல்லாக நோட் பண்ண வேண்டியது இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சுன்னத் ஆப்ரேஷன் பற்றி டீட்டெயிலாக நான் ஃப்யூச்சரில் வீடியோவில் போடுறேன். எப்போ பண்ணலாம், பண்ணலாமா வேண்டாமா, பண்ணுறதுனால அட்வான்டேஜா இல்லையா, இதை பற்றியெல்லாம் நான் சொல்கிறேன். பட் இப்போதைக்கு இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நான் சொல்லணும்னு நினச்ச விஷயங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.